Welcome to Mani Talkies. பசி இது வந்து 1979ஆம் ஆண்டு ரிலீஸ் ஆன திரைப்படம். மறைந்த திரைப்பட இயக்குனர் துரை அவர்கள் இயக்கிய திரைப்படம். இது வந்து மிகச்சிறந்த திரைப்படம். அதாவது அந்த நேரத்தில் நான் சின்ன வயசில் வந்துட்டு இந்த பசி பசிங்கிற இந்த வார்த்தை வந்துக்கிட்டு இந்த படத்தை பற்றின பேசினதெல்லாம் இன்னும் ஞாபகம் இருக்கு எனக்கு. அந்தளவுக்கு வந்து வெகுஜன மக்கள்கிட்டயே வந்து நல்லா போய் சேர்த்த திரைப்படம். ஆக்சுவலாக வந்து இந்த படம் வந்து 21 நாளில் எடுத்து முடிச்சிருக்காங்க. முடித்த பிறகு வந்து பிஸ்னஸ் ஆகலை. என் படம் நல்லா இருக்குது, ஆனால் வந்து இது வந்து ரெவென்யூ கிடைக்காது அப்படின்னு சொல்லி யாரும் வாங்காமல் கடைசியில் இவரே வந்து ஓன் ரிலீஸ் பண்ணி தான் சக்ஸஸ் பண்ணியிருக்காரு. உங்களுக்கு வணிக ரீதியாக வெற்றி பெற்றிருக்கு. உங்களுக்கு நல்ல பேரும் கிடச்சிருக்கு. 2 நேஷனல் அவார்டு கிடச்சிருக்கு. படத்துக்கும் நடித்த சோபாவுக்கு வந்து சிறந்த நடிகைக்கான விருது கிடச்சிது. அது மட்டும் இல்லாமல் 1980ஆம் ஆண்டு ரஷ்யாவில் நடந்த தாஸ்கனு திரைப்பட விழாவில் வந்துட்டு சிறந்த படத்துக்கான விருதும் கிடச்சிருக்கு. அந்த அளவுக்கு வந்து பல சிறப்புகள் வாய்ந்த திரைப்படம் இது. இந்த படம் உருவாகிறதுக்கு ஒரு சின்ன சம்பவம் கூட வந்து டைரக்டர் ஒரு பேட்டியில் சொன்னதாக ஒரு தகவல் இருக்குது. இவர் வந்து ஒரு ரிக்ஷாவில் ட்ராவல் பண்ணிக்கிட்டு போகும்போது வந்துட்டு ரிக்ஷாக்காரர் வந்துக்கிட்டு இவர் டைரக்டருங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு, ஏன் சார் நீங்களாம் பணக்கார வீட்டு கதையை தான் எடுப்பீங்களா, ஏன் எங்களை மாதிரி வந்து ஏழைங்க கதைகள் எடுக்க மாட்டீங்களா, எங்கள் ஏரியாண்ட வந்து பாருங்கள் எவ்வளோ கதைகள் இருக்குது தெரியுங்களா அப்படின்னு சொன்ன பிறகு தான் வந்து இந்த மாதிரி கதையை உருவாக்குனதாக ஒரு தகவல் சொல்லப்படுது உங்களுக்கு. அதில் நடித்த எல்லாருமே வந்துட்டு ரொம்ப பிரமாதமாக நடிச்சிருப்பாங்க. டெல்லி கணேஷ் வந்து சென்னை பாஷை வந்து அவ்வளோ பிரமாதமாக பேசியிருப்பார் உங்களுக்கு. சோபாவுக்கெல்லாம் அந்த சென்னைக்கு அது சம்மந்தமும் கிடையாது. அந்த அந்த அவங்க வந்து அந்த அளவுக்கு பிரமாதமாக நடிச்சிருப்பாங்க சென்னை பாஷை பேசி. விஜயன் வந்து ஒரு யதார்த்த நடிகன் உங்களுக்கு. அதாவது லாரி டிரைவர் வந்து கண்முன்னா கொண்டு வந்திருப்பாப்புல. அதான் வந்துட்டு ஒரு வில்லன்னா வந்துட்டு கத்தி பேசுகிறதுலாம் இல்லாமல் ஒரு நம்பிக்கை துரோகம் பண்ணுற கூட ஒரு வில்லத்தனம் தானே உங்களுக்கு. அவர் வந்து ஒரு லாரி டிரைவராக இருப்பார். சோபா வந்துட்டு ஒரு குப்பை பொறுக்கிற தொழிலை பண்ணிக்கிட்டு இருக்கோம். ரெண்டு பேருக்கும் பழக்கம் உருவாகி போகும். அவங்கள ரெண்டு பேரும் வந்து இன்டர்கோர்ஸ் பண்ணுற அளவுக்கு ஒரு சூழ்நிலை உருவான பிறகு அவ வந்து கர்ப்பமாயிடுவாள். இது வந்து தெரிஞ்சு அம்மாவை தெரிஞ்சு வந்து சூசைட் பண்ணிக்கிறோம். அப்பா வந்து இதை பற்றி கண்டுக்கவே மாட்டாப்புல. டெல்லி கணேஷ் அப்படி ஒரு பொறுப்பற்ற ஒரு ஆள். அவர் ஒரு ரிக்ஷாக்காரர் வந்துக்கிட்டு குடியே கதின்னு இருக்கிற ஒரு கேரக்டர், குடிக்காக எதையும் செய்யக்கூடிய ஒரு கேரக்டர் உங்களுக்கு. இந்த மாதிரி வந்து இந்த கதை போகும். கதை முழுசாக தெரிஞ்சுக்கணுன்னா யூடியூப்பில் நீங்கள் பாருங்கள், அவசியம் பாருங்கள். நீங்கள் அதை நான் துரை அவர்களை பற்றியும் சொல்லணும். இவர் வந்து 1971 வந்து அவளும் பெண்தானேன்னு ஒரு படத்து மூலயமா வந்துட்டு டைரக்டர் அறிமுகமானார். அவர் வந்து மிகச்சிறந்த மிகப்பெரிய ஹிட்டான திரைப்படம். நடிகை பண்டரி பாபு அந்த படத்தை வந்து தயாரிச்சிருக்காங்க. இவர் அசிஸ்டன்ட் டைரக்டரை வந்துட்டு கன்னட டைரக்டர்ஸ் வந்து புட்டண்ணா கனகல், அப்புறம் ஜிவி ஐயர்ட்டெல்லாம் வந்து ஒர்க் பண்ணியிருக்காரு உங்களுக்கு.
இது மட்டும் இல்லாமல் வந்துட்டு இந்த கிழிஞ்சல் வந்து லவ் ஸ்டோரி மிகப்பெரிய சூப்பர் டூப்பர் ஹிட்டு. அதே மாதிரி வந்து ரஜினியை வந்து ஆயிரம் ஜென்மங்கள், கமல் சாரை ஸ்ரீபிரியா வச்சுட்டு நீயா, அது வந்து மிகப்பெரிய ஹிட்டு. சிவாஜி சாரையும் சரிதா வந்து காம்பினேஷனில் துணைன்னு ஒரு படம். அந்த மாதிரி இவர் பண்ண படங்கள் எல்லாமே ஒரு கிளாசிக் படம் தான் உங்களுக்கு. ஒரு வீடு ஒரு உலகம் ஒரு படம், அதுவும் வந்து ஹிட்டு உங்களுக்கு. இந்த மாதிரி ஒரு தரமான படங்களை பண்ண மிகச்சிறந்த இயக்குனர் அவர். அவருடைய படங்கள்லாம் அவசியம் பாருங்கள். பசி குறிப்பிட்டு வந்து இந்த படத்தை நீங்கள் அவசியம் பாருங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
I'm finally facing it all, fearless.